அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய துவாக்களை அல்லாஹ் நிராகரிக்க காரணமாக இருக்கும் பண்புகள். பிறரிடம் யாசகம் கேட்பது பற்றி அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான். யாசிப்போரை விரட்டாதீர். அல் குர்ஆன் சூரா தொன்னூற்று மூன்று வசனம் பத்து. அல்லாவின் தூதர் ஹபீபுல்லா ஹஸ்ரத் ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், மக்களிடம் யாசிப்பதையே வழக்கமாகக் கொண்டுள்ள மனிதன் தனது முகத்தில் சதை தூண்டி ஏதும் இல்லாதவனாகவே மறுமை நாளன்று வருவான். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் ஆயிரத்தி நாநூற்றி எழுபத்தி நான்காம் ஹதீஸ். அல்லாவின் தூதரே, மிஸ்கீன் என்றால் யார்? ஹஸ்ரத் நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மிஸ்கீன் என்பவர் தனக்கு தேவையான பணமோ சொத்தோ இல்லாதவர். ஆனால் அவருடைய ஏழ்மை யாருக்கும் தெரியாது. அதனால் யாரும் அவருக்கு தருமம் கொடுக்க மாட்டார்கள். அவரும் யாரிடமும் கையேந்தி எதையும் கேட்க மாட்டார். கருத்து: கையேந்தி கேட்பவர் மட்டும் ஏழை அல்ல, கண்ணியம் கருதியும் சிலர் கேட்காமல் இருப்பர். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் ஆயிரத்தி நாநூற்றி எழுபத்தி ஆறாம் ஹதீஸ். நல்லோர்களது நற்சொற்கள். உடல் அழிந்துவிடும் மரணம்தானே என்று மட்டும் இறப்பை எண்ணிவிடாதே. ஏனெனில் உண்மையான மரணம் என்பதே மனிதர்களிடம் உதவி கேட்டு நிற்பதுதான். இரண்டுமே மரணம்தான். ஆயினும் அந்த உடல் அழிந்து போகும் மரணத்தை விட இந்த கேட்டல் என்னும் மரணமே கேட்பதிலுள்ள இழிவின் காரணமாக மிகவும் கொடுமையானது. இறைநேசப் பெருந்தகையான சூஃபி ஞானி அன்னவர்கள் கூறினார்கள், இப்பண்புடையவர்கள் கேட்கும் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படாது.